ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, masalchi/watchman இவங்களுக்கான கட் ஆஃப் மார்க் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, எந்த மாவட்டத்தில் வந்து குறைவான மார்க் இருந்தாலுமே வந்து நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு போகலாம் அப்படின்றது, எந்த மா எந்த மாவட்டத்தில் அதிகமான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த மாவட்டத்தில் வந்து எவ்வளோ மார்க் வந்து இருந்தால் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகலாம். ப்ராக்டிக்கல் வந்து masalchi/watchmanக்கு என்ன மாதிரியான ப்ராக்டிக்கல்லாம் வந்து கொடுப்பாங்க, ப்ராக்டிக்கல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம ஆஃபீஸர்ஸ் masalchi/watchmanக்கு வந்து ரெகுலராக வீடியோ கொடுத்துட்டு வரோம். அதாவது ப்ராக்டிக்கல் வந்து என்ன மாதிரி நடக்கும், கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும், ஒவ்வொரு மாவட்டத்திற்கான கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றதையும் வந்து நம்ம ரெகுலராக வீடியோ கொடுத்துட்டே வரோம் வரோம் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆஃபீஸர்ஸ் masalchi/watchman இவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ மார்க்கு, குறைவான மார்க் இருந்தால் கூட ஏதாவது நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ராக்டிக்கல் போகலாம். குறைவான மார்க்கு இருந்தால் கூட நீங்கள் போகலாம். அது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு பொருந்தும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு இருபத்தெட்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இது வந்து மசால்ச்சிக்கு நான் சொல்கிறேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் எழுத மசால்ச்சி போஸ்டிங்க்கான வேக்கன்சி தாங்க இருங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தெட்டு வேக்கன்சி வந்து மசால்ச்சிக்கு கொடுத்துருக்காங்க. மசால்ச்சியை பொறுத்தளவில் நமக்கு ப்ராக்டிக்கல் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மார்க்கு வந்து கொடுத்தாலுமே வந்து ப்ராக்டிக்கல் நெக்ஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிக்கல் போனீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து வேலை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா மசால்ச்சியோட ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சாதாரணமாக நீங்கள் வீட்டு வேலைகள் என்ன செய்கிறீங்களோ அதே மாதிரியான வேலைகள் தான் மசால்ச்சிக்கு இருக்கும். அதனால் வந்து இதில் வந்து வித்து ப்ரையாரிட்டி நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு அறுபது எழுபது மார்க் வந்து நீங்கள் இருந்திருந்தாலே தாராளமாக உங்களை ப்ராக்டிக்கலுக்கு எடுத்துப்பாங்க. ப்ராக்டிக்கல் நீங்கள் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் செய்முறைகள் வந்து என்னென்ன செ செய்கிறீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலே வந்து உங்களை கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணிவிடுவாங்க. masalchi/watchmanஐ பொறுத்தளவு செய்முறை தேர்வு தாங்க முக்கியம். இப்போ இந்த மாவட்டத்தை பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் நமக்கு இருபத்தெட்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு வித்து ப்ரையாரிட்டி, நீங்கள் ஏதாவது ப்ரையாரிட்டி வச்சுருந்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே கன்ஃபார்மாக வந்து நம்ம ப்ராக்டிக்கல் வந்து போகலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தான் வந்து உங்களுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும்.
Masalchi ஜாப் வந்து நீங்கள் தாராளமாக வந்து போயிடலாம். இதோட ஜாப் நேச்சரை பற்றியுமே நம்ம வந்து நிறைய வந்து வீடியோ போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து என்ன மாதிரியான ஜாப்பெல்லாம் வந்து இருக்கும், என்ன மாதிரியான வேலைகள் இருக்கும், உங்களுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து வேலை இருக்குமா இல்லை வந்து ஜட்ஜோட வீட்டில் வேலை இருக்குமா அப்படின்றத பற்றியுமே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக அதிகபட்சம் வந்து நமக்கு ஜட்ஜோட வீட்டில் தாங்க நமக்கு வேலைகள் வந்து இருக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஜட்ஜு ஹைகோர்ட்டில் வேலை வந்து இருக்கும். இந்த மசால்ச்சின்னு பொறுத்தளவில் நமக்கு ஒவ்வொரு ஜட்ஜு வீட்டுக்கும் ஒரு மசால்ச்சி அந்த மாதிரி வந்து தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர்மெண்ட் சேலரி. நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலுமே, நீங்கள் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணாலும், நீங்கள் அவங்க ஜட்ஜோட வீட்டில் ஒர்க் பண்ணாலுமே உங்களுக்கு கவர்மெண்ட் சேலரி தாங்க. அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குதோ அந்த எல்லா பெனிஃபிட்டுமே ஜட்ஜோட வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்குமே வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு இருபது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஏதாவது ப்ரையாரிட்டி நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு எழுபது மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே போதும், ஈஸியாக வந்து கிடச்சிரும். இதே வந்து எந்தவித ப்ரையாரிட்டியுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு எண்பது மார்க் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் வந்து விடோவாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து ஒரு எழுபது மார்க்குக்குள்ளே எடுத்திருக்கீங்க அப்படின்னாலே வந்து ஈஸியாக வந்து ப்ராக்டிக்கல் போயிடலாம். இந்த மசால்ச்சியை பொறுத்தளவில் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான், ப்ராக்டிக்கல் தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க் கொடுக்க போகிறதில்ல, ரிட்டன் எழுதுகிற ஒர்க்கோ இல்லை கம்ப்யூட்டர் பேஸ் ஒர்க்கோ வந்து நமக்கு கொடுக்க போகிறதில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நமக்கு க்ளீனிங் ஒர்க் அந்த மாதிரி தாங்க இருக்கும். அடுத்த மாவட்டம் பார்த்திங்கன்னா அடுத்த மாவட்டம் பார்த்திங்கன்னா நமக்கு அரியலூர் மாவட்டங்க. அரியலூர் மாவட்டத்தில் நமக்கு பதினேழு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு எண்பது மார்க்கு அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து ஈஸியாக போயிடலாங்க. இதே வந்து நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா எழுபதுக்குள்ளே நீங்கள் எழுபதுலேருந்து ஒரு எண்பது மார்க்குக்குள்ளே எடுத்திருந்தீங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறவங்க ஈஸியாக வந்து போயிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் வந்து நீங்கள் போயிடலாம். இதே ப்ரையாரிட்டி கிடையாது, எதுவுமே கிடையாது, நான் ஜென்ரல் ஜென்ரல் கேட்டகரியில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு எண்பது மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து ஈஸியாக ப்ராக்டிக்கல் போயிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க மசால்ச்சிக்கு. ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து போயிடலாம். இதே நீங்கள் ஏதாவது ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு எழுபதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு மார்க்குக்குள்ளே நீங்கள் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து நம்ம போயிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து இன்க்ளூடட் செ செங்கல்பட்டு மாவட்டமும் சேர்ந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் மார்க் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து ப்ராக்டிக்கல் வந்து போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ரெண்டு மாவட்டங்களுமே சேர்ந்தது அப்படின்றதுனால ஒரு எயிட்டி ஃபைவ் மார்க் அந்த மாதிரி எடுத்திருந்தால் போதும். நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு எண்பது மார்க் எடுத்திருந்தாலே வந்து ஈஸியாக ப்ராக்டிக்கல் போகலாம். இதே வந்து நீங்கள் விடோ இல்லை டிசபிலிட்டி இந்த மாதிரி எதனா இருந்தது அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்திருந்தாலே நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு இருபது வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஜென்ரலாக வந்து இதுக்கான அப்ளை பண்ணியிருந்தீங்க, ப்ரையாரிட்டி இல்லை அப்படின்னாலே வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகலாம். நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க, ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி இருக்குது, பிஎஸ்டிஎம் இல்லை முதல் தலைமுறை பட்டதாரி இல்லை கொரோனாவில் தாய் தந்தை இருந்தவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி நீங்கள் வச்சுருக்கிறீங்க, இன்டர் காஸ்ட் மேரேஜ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு எழுபது அறுபத்தெட்டுலேருந்து ஒரு எழுபதுக்குள்ளே நீங்கள் எழுபது எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி எடுத்திருந்தாலே வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே நீங்கள் விடோவாக இருந்தீங்கன்னா ஒரு அறுபது மார்க் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து கிடச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்டிக்கல் நம்ம போகலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் இருபத்தோரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு வேக்கன்சி. நீங்கள் எழுபத்தஞ்சி மார்க்குக்கு மேலேருந்து உங்களுக்கு கட் ஆஃப் வருங்க. எழுபத்தஞ்சி மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து ப்ரையாரிட்டி இல்லாமல் எழுபத்தஞ்சி மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகலாம். ப்ராக்டிக்கல் வந்து நீங்கள் நல்லா பண்ணினீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. இதே வந்து நீங்கள் இப்போ ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து ஒரு எழுபது மார்க் எடுத்திருந்தாலே வந்து நீங்கள் ப்ராக்டிக்கல் வந்து செலக்ட் பண்ணிவிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குமே நமக்கு இருபது வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்கங்க. வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து ஈஸியாக நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகலாம். இதே நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க அப்படி பக்கத்தில் ஒரு எழுபது மார்க்கு, ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து ஒரு எழுபது மார்க்குக்குள்ளே எடுத்திருந்தாலே வந்து மசால்ச்சியை பொறுத்தளவில் ரொம்ப கம்மியான மார்க் இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் செய்முறை தேர்வு, நீங்கள் என்ன வேலைகள் வந்து நீங்கள் வீட்டு வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்தும் நீங்கள் நல்லா செய்கிறீங்களா, க்ளீனாக செய்கிறீங்களா, இது தான் வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து மார்க்கோ உங்களோட மார்க் வந்து பெருசாக தெரியாது. உங்களோட வேலைகள் வந்து எப்படி இருக்குது, ப்ராக்டிக்கல் வந்து நீங்கள் என்ன மாதிரி பண்ணுறீங்க, அதை வச்சு தான் வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சி மார்க் அந்த மாதிரி எடுத்திருந்தாலே வந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிருங்க. நீங்கள் வந்து விடோவாக இருக்கீங்க, டிசபிலிட்டியாக இருக்குது பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு அறுபது மார்க்கு அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ப்ராக்டிக்கல் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் அப்போ கண்டிப்பாக வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். தேவையான ஆவணங்கள் எல்லாமே வந்து இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன மாதிரியான வீடியோ போடலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.